நண்பர்களே, ஆண்டின் மிகப்பெரிய சூரிய கிரகணம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று அஸ்வினி அமாவாசை நாளில் நிகழவிருக்கிறது. நான்கு ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கவிருக்கிறது. நான்கு ராசிகளின் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. ஆனால் நான்கு ராசிகளுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நிகழவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் பற்றிய முழுமையான மற்றும் துல்லியமான தகவல்களை உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். இந்த சூரிய கிரகணம் பன்னிரண்டு ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கவிருக்கிறது என்பதை விளக்கவிருக்கிறோம். இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் பன்னிரண்டு ராசிகளும் பாதிக்கப்படவிருக்கின்றன. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய கிரகணம் வெவ்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆனால் எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டமான மற்றும் பாக்கியமான ராசிகளாக இருக்கின்றன, இந்த சூரிய கிரகணம் எந்த ராசிகளுக்கு சுப பலன்களையும் எந்த ராசிகளுக்கு அசுப பலன்களையும் தரவிருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாகவும் துல்லியமாகவும் விளக்கவிருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதி மற்றும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? எங்கெங்கு தெரியும்? எப்போது தெரியும்? சூதக காலத்தின் சரியான நேரம் என்ன? சூதக காலம் எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரை இருக்கும்? மேலும் சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரை நிகழும்? சூரிய கிரகணம் எவ்வளவு நேரம் நீடிக்கும்? கர்ப்பிணி பெண்களுக்கு தொடர்புடைய முக்கியமான மற்றும் சிறப்பு தகவல்கள் என்ன? சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யக்கூடாது? என்ன சாப்பிட வேண்டும்? என்ன சாப்பிடக்கூடாது? எந்தெந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும்? எந்தெந்த முன்னெச்சரிக்கைகளை பின்பற்ற வேண்டும்? இந்த வீடியோவின் மூலம் செப்டம்பர் இருபத்தொன்று அன்று நிகழவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய சூரிய கிரகணம் பற்றிய முழுமையான மற்றும் துல்லியமான தகவல்களை உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம். ஆம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவை ஒரு பகுதியை கூட தவறவிடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கும். வீடியோவை தொடங்குவதற்கு முன் பகவான் போலேநாத் ஜியின் பெயரை எடுத்து வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் உண்மையான இதயத்துடன் கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். இதனால் பகவான் போலேநாத் ஜி உங்கள் அனைத்து மனோகாமனைகளையும் நிறைவேற்றுவார். சூரிய கிரகணத்தின் எந்தவொரு அசுப பாதிப்பும் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ தாக்காது.
மேலும் இந்த வீடியோவை முடிந்த அளவு பகிர்ந்து மற்றவர்களும் இந்த வீடியோ மூலம் சரியான தகவல்களை பெற முடியும். நண்பர்களே, சூரிய கிரகணம் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இது பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கிறது. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி அமாவாசை நாளில் நிகழவிருக்கும் ஆண்டின் இறுதி சூரிய கிரகணத்தைப் பற்றி உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். இந்த சூரிய கிரகணம் கன்னி ராசியில் நிகழவிருக்கிறது. ஏனெனில் அன்று சூரியன் கன்னி ராசியில் வீற்றிருப்பார். இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் பன்னிரண்டு ராசிகளும் பாதிக்கப்படவிருக்கின்றன. ஆம் நண்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி அமாவாசை நாளில் நிகழவிருக்கிறது. நண்பர்களே, இந்து மதத்தில் ஒரு வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசை திதிகள் உள்ளன. ஆனால் இவற்றில் அஸ்வினி அமாவாசை திதி மிகவும் சிறப்பு மற்றும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நாளில் மாதா லட்சுமி தேவி பூமியில் தானே வசிக்க வருவதாகவும் ஆந்தையை வாகனமாக கொண்டு முழு பூமியையும் சுற்றுவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த நாளில் யார் விதிமுறைப்படி பூஜை செய்கிறாரோ அவருக்கு மாதா லட்சுமி தேவி தனது ஆசீர்வாதத்தை வழங்குவார். இந்த நாளில் சூரிய கிரகணமும் நிகழவிருக்கிறது. இருப்பினும் இதற்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இந்த சூரிய கிரகணம் சுபத்தையும் கொண்டு வரவிருக்கிறது. இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை அன்று இருபத்தொன்று வகையான சுப யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. இதில் மகாலட்சுமி யோகம், தன யோகம், நட்சத்திர யோகம், அமிர்த சித்தி யோகம் போன்ற சுப யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. இந்த சூரிய கிரகணம் பெரிய மாற்றங்களுக்கு காரணமாக கருதப்படுகிறது. முக்கியமாக இந்த முறை அஸ்வினி அமாவாசை மற்றும் சூரிய கிரகணத்தின் அரிய கூட்டணி உருவாகவிருக்கிறது. இது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழவிருக்கிறது. ஜோதிட அறிஞர்களின் கருத்துப்படி சூரிய கிரகணம் போன்ற நிகழ்வுகள் நம் வாழ்க்கையை ஒரு வகையில் பாதிக்கின்றன. இந்த சூரிய கிரகணமும் சில மாற்றங்களை கொண்டு வரவிருக்கிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன் கன்னி ராசியில் இருக்கும். அதே சமயம் ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் பயணிக்கவிருக்கின்றன. இதனால் இந்த கிரகணம் மிதுனம் உட்பட ஐந்து ராசிகளுக்கு சாதகமான பலன்களை தரவிருக்கிறது. செப்டம்பர் இருபத்தொன்று மைனஸ்க்கு பிறகு இந்த ராசிகளின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான காலம் தொடங்கவிருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது.
நண்பர்களே, உங்கள் தகவலுக்கு இந்த வரவிருக்கும் சூரிய கிரகணத்தின் நாளில் சிவ யோகம், தன யோகம், நட்சத்திர யோகம், அமிர்த சித்தி யோகம், கிரக யோகம், சூரிய யோகம் ஆகியவை உருவாகவிருக்கின்றன. வேத ஜோதிடத்தின்படி சிவ யோகமும் சூரிய யோகமும் ஒரே சமயத்தில் உருவாவது மிகவும் அற்புதமானதாக கருதப்படுகிறது. இதன் தாக்கம் பன்னிரண்டு ராசிகளிலும் பரவிருக்கிறது. ஆனால் பன்னிரண்டு ராசிகளில் ஆறு ராசிகள் இந்த சிவ யோகம் மற்றும் சூரிய யோகத்தின் பலன்களை பெறவிருக்கின்றன. உங்கள் தகவலுக்கு சிவ யோகம் பகவான் சிவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது மற்றும் சூரிய யோகம் பகவான் சூரிய தேவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதாவது பன்னிரண்டு ராசிகளில் ஆறு ராசிகளுக்கு தேவர்களின் தேவர் மகாதேவ் மற்றும் பகவான் சூரிய தேவனின் ஆசீர்வாதம் கிடைக்கவிருக்கிறது. அப்படி எந்தெந்த அதிர்ஷ்ட ராசிகள் இந்த செப்டம்பர் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணத்திற்கு பிறகு வாழ்க்கை மாறவிருக்கிறது? ஒவ்வொரு ராசியாக உங்களுக்கு விளக்குகிறோம். ஆனால் கருத்து பெட்டியில் உங்கள் பிறந்த தேதியை கண்டிப்பாக எழுதுங்கள். இதனால் உங்கள் ராசிக்கு ஏற்ப இந்த சூரிய கிரகணத்திற்கு ஏதேனும் பரிகாரம் இருந்தால் உங்கள் கருத்துக்கு பதிலாக அதை தெரிவிக்க முடியும். மேலும் நீங்கள் பகவான் போலேநாத்தின் உண்மையான பக்தராக இருந்தால் வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று கண்டிப்பாக எழுதுங்கள். முதல் அதிர்ஷ்ட ராசி இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு முற்றிலும் மாறவிருக்கும் ராசி கடக ராசி. நீங்கள் கடக ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பெரிய தன யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் பல வழிகள் திறக்கப்படவிருக்கின்றன. இதன் மூலம் உங்களுக்கு செல்வம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். செல்வம், சுகம், ஐஸ்வர்யம் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். பகவான் சூரியதேவனின் அருளால் உங்கள் அதிர்ஷ்டம் மிகவும் பலமாக மாறவிருக்கிறது. உங்கள் நவகிரகங்களின் துன்பங்கள் முடிவடையும். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் அந்த பணம் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் வாழ்க்கையிலும் தொழிலிலும் வெற்றி காணப்படும். கடக ராசியைச் சேர்ந்தவர்கள் நீண்ட காலமாக நோயால் அவதிப்பட்டிருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பகவான் சூரியதேவனின் ஆசீர்வாதத்தால் உங்கள் நட்சத்திரங்கள் பிரகாசிக்கவிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் அதிர்ஷ்டத்திலும் ஒரு பிரகாசம் வரவிருக்கிறது.
மொத்தத்தில் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு கடக ராசியைச் சேர்ந்தவர்களின் வாழ்க்கை மிகவும் நலமாகவும் மிகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும். நீங்கள் கடக ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் கைகளால் எந்தவொரு பசுவிற்கும் எட்டு ரொட்டிகளை உணவாக வழங்கினால் மனதார நம்புங்கள், முழு ஆண்டும் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் மகர ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு பகவான் சூரியதேவன் மற்றும் பகவான் சிவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு துன்பமும் பிரச்சனையும் கஷ்டமும் அழியவிருக்கிறது. நீண்ட காலமாக மகர ராசியைச் சேர்ந்தவர்கள் தங்கள் துரதிருஷ்டத்தால் மிகவும் துன்பப்பட்டிருந்தனர். ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் அதிர்ஷ்டம் பலமாக மாறவிருக்கிறது. உங்கள் ராகுகேது திசை நல்லதாக மாறும். உங்கள் குண்டலியில் ஏதேனும் தோஷம் அல்லது பிரச்சனை இருந்தால் அது இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு தானாகவே முடிவடையும். பகவான் சூரியதேவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம் வரவிருக்கிறது. அதேபோல் பகவான் போலேநாத்தின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மற்றும் அற்புதமான மாற்றம் வரவிருக்கிறது. மகர ராசியைச் சேர்ந்தவர்களின் வாழ்க்கை நீண்ட காலமாக பிரச்சனைகளால் சூழப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக முடிவடையத் தொடங்கும். நீங்கள் மகர ராசியைச் சேர்ந்தவராக இருந்து நீண்ட காலமாக வேலைக்காக தயாராகி வந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் மகர ராசியைச் சேர்ந்தவராக இருந்து எந்தவொரு வங்கியிலோ அல்லது வேறு இடத்திலோ கடன் வாங்கியிருந்தால் நம்புங்கள் நண்பர்களே, உங்கள் கடன் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு முடிவடையவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு செல்வம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். நீங்கள் மகர ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு வருடம் முழுவதும் பகவான் போலேநாத்தின் கோவிலுக்கு சென்று எந்தவொரு சிவலிங்கத்திற்கும் ஒரு லோட்டா தண்ணீரை அர்ப்பணித்தால் முழு ஆண்டும் பகவான் சிவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். பகவான் போலேநாத் ஒருவருக்கு ஆசீர்வாதம் வழங்கினால் அந்த நபரை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எனவே நீங்கள் பகவான் போலேநாத்தின் உண்மையான பக்தராக இருந்தால் உடனடியாக வீடியோவை லைக் செய்யுங்கள். அடுத்த அதிர்ஷ்ட ராசி மேஷ ராசி. நீங்கள் மேஷ ராசியைச் சேர்ந்தவராக இருந்து நீண்ட காலமாக வேலைக்காக தயாராகி வந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் தடைப்பட்டிருந்த வியாபாரம் மீண்டும் தொடங்கும். நீண்ட காலமாக உங்கள் சொத்து விற்கப்படாமல் இருந்தால் அந்த சொத்து விற்கப்படும். நீங்கள் ஒரு சொத்து வாங்க விரும்பினால் அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கும்.
மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் உங்கள் பணம் இரு மடங்கு, நான்கு மடங்கு, பத்து மடங்கு வரை உயரலாம். உங்கள் பணம் சந்தையில் தடைப்பட்டிருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அந்த பணம் உங்களுக்கு தானாகவே திரும்ப கிடைக்கும். மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் நீண்ட காலமாக மன அழுத்தம், பிரச்சனைகள் மற்றும் கஷ்டங்களால் சூழப்பட்டிருந்தனர். ஆனால் இப்போது கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகள் பகவான் போலேநாத்தின் அருளால் முடிவடையவிருக்கின்றன. மேஷ ராசியைச் சேர்ந்தவர்களின் வாழ்க்கை துணையுடனான உறவு சரியாக இல்லை என்றால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவு மேம்படும். உங்கள் உறவில் இனிமை வரும். மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எந்த ஒரு பில விருட்சத்திற்கும் ஒரு லோட்டா தண்ணீர் வழங்க வேண்டும். இதைச் செய்தால் பகவான் போலேநாத்தின் ஆசீர்வாதம் முழு ஆண்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் பில விருட்சத்தில் பகவான் போலேநாத் வசிக்கிறார். திங்கட்கிழமை அன்று பில விருட்சத்திற்கு தண்ணீர் வழங்குவது வேத புராணங்களில் மிகவும் சுபமாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த அதிர்ஷ்ட ராசி கன்னி ராசி. நீங்கள் கன்னி ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகளில் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கு செல்லும் யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. நீங்கள் வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற கனவு கண்டிருந்தால் அந்த கனவு இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு நிறைவேறும். உங்கள் எதிரிகள் உங்கள் முன் மண்டியிடுவார்கள். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு மிகவும் அரசியல் பலன்கள் கிடைக்கும். நீண்ட காலமாக உங்கள் வியாபாரம் லாபத்தை தரவில்லை என்றால் இப்போது உங்கள் வியாபாரத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல செல்வம் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தின் மூலம் கிடைக்கும் செல்வத்தில் அதிகரிப்பு ஏற்படும். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களின் அதிர்ஷ்டம் சூரியனைப் போல் பிரகாசிக்கவிருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு இருந்த கடன் அல்லது சுமை முடிவடையும். மொத்தத்தில் வரவிருக்கும் காலம் கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு மிகவும் நலமாக இருக்கும். நீங்கள் கன்னி ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எந்த ஒரு அரச மரத்திற்கும் ஒரு லோட்டா தண்ணீர் வழங்குங்கள் அல்லது மாலை வேளையில் அரச மரத்தின் அருகில் ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்கள். இதனால் பகவான் போலேநாத், பகவான் சூரியதேவன் மற்றும் பல தெய்வங்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் அரச மரம் நம் இந்து மதத்தில் மிகவும் புனிதமான மரமாக கருதப்படுகிறது. அடுத்த அதிர்ஷ்ட ராசி துலாம் ராசி. நீங்கள் துலாம் ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் சொத்து மற்றும் வாகனம் வாங்கும் யோகங்கள் உருவாகவிருக்கின்றன.
நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் உங்கள் வேலையில் பதவி உயர்வு ஏற்படும். நீங்கள் வேலைக்காக தயாராகி வந்தால் நிச்சயமாக வேலை கிடைக்கும் யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. உங்களுக்கு சந்ததி பிறப்பு யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. உங்கள் குலத்தை பிரகாசிக்க வைக்கும் புத்திசாலி சந்ததி உங்களுக்கு கிடைக்கலாம். சந்தையில் தடைப்பட்டிருந்த உங்கள் பணம் திரும்ப கிடைக்கும். நீங்கள் சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட காலமாக நீங்கள் ஒரு வேலைக்காக உழைத்து வந்திருந்தால் அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பகவான் போலேநாத்தின் ஆசீர்வாதத்தால் வரவிருக்கும் காலம் உங்களுக்கு மிகவும் நலமாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் சிம்ம ராசியைச் சேர்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு சந்ததி பிறப்பு யோகங்கள் நன்றாக உருவாகவிருக்கின்றன. நீண்ட காலமாக உங்கள் வீட்டில் சூழல் நன்றாக இல்லை என்றால் இப்போது உங்கள் வீட்டில் இனிமை வரவிருக்கிறது. உங்கள் வீட்டில் செழிப்பு ஏற்படும். நீங்கள் நீண்ட காலமாக வேலைக்காக தயாராகி வந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பல வழிகள் திறக்கப்படவிருக்கின்றன. இதன் மூலம் உங்களுக்கு செல்வம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் செல்வத்தில் அதிகரிப்பு ஏற்படும். நீங்கள் ஒருவரை காதலித்து வந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு திருமண யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. வரவிருக்கும் ஒரு வருடம் வரை உங்களுக்கு எந்தவொரு ஆரோக்கிய பிரச்சனையும் ஏற்படாது. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்களின் அதிர்ஷ்டம் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு முற்றிலும் பலமாக மாறவிருக்கிறது. உங்கள் நவகிரகங்கள் உங்களுக்கு ஆதரவு தரத் தொடங்கும். இதனால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு பலனை தரும். நீங்கள் சிம்ம ராசியைச் சேர்ந்தவராக இருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பகவான் போலேநாத்தின் கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு ஒரு லோட்டா தண்ணீரில் கங்கை ஜலத்தை கலந்து அர்ப்பணித்தால் முழு ஆண்டும் உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். உங்களுக்கு எந்தவொரு பிரச்சனையும் ஏற்படாது. நண்பர்களே, நீங்கள் தனுசு ராசியைச் சேர்ந்தவராக இருந்து ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அந்த கடன் முற்றிலும் முடிவடையவிருக்கிறது. பகவான் சிவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் கிடைக்கவிருக்கிறது. உங்களுக்கு கிடைக்கும் செல்வத்தில் அதிகரிப்பு ஏற்படும். சொத்து மற்றும் வாகனம் வாங்கும் யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்கள் எதிரிகள் உங்கள் முன் மண்டியிடுவார்கள். உங்களுக்கு அரசியல் பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கு செல்லும் யோகங்கள் உருவாகவிருக்கின்றன. நீங்கள் வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற கனவு கண்டிருந்தால் அந்த கனவு இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு நிறைவேறும். வரவிருக்கும் முழு ஒரு வருடமும் உங்களுக்கு மிகவும் சுபமாக இருக்கவிருக்கிறது.
ஏனெனில் பகவான் சூரிய தேவனும் பகவான் சிவனும் உங்களுக்கு நேரடியாக ஆசீர்வாதம் வழங்கவிருக்கின்றனர். இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு இந்த எல்லா ராசிகளின் அதிர்ஷ்டமும் மாறவிருக்கிறது. பகவான் சிவனின் அளவற்ற ஆசீர்வாதம் கிடைக்கவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தொன்று இரவு பத்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் மணிக்கு முடிவடையும். இந்த சூரிய கிரகணம் தோராயமாக நான்கு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்கள் நீடிக்கும். இந்த சூரிய கிரகணம் எங்கெங்கு தெரியும் என்பதை அறிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த சூரிய கிரகணம் New Zealand, Fiji, Australia, Indonesia, Antarctica, French Polynesia, Kiribati, New Caledonia, Samoa, Tonga, Vanuatu மற்றும் தெற்கு பசிபிக் பெருங்கடலில் தெரியும். ஆனால் செப்டம்பர் இருபத்தொன்று அன்று நிகழவிருக்கும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவின் எந்தவொரு நகரத்திலிருந்தும் தெரியாது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்த ராசிகளை நிச்சயமாக பாதிக்கும். மேலும் இந்த ராசிகளுக்கு அவர்களின் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். அன்பு பக்தர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? கருத்து பெட்டியில் கண்டிப்பாக தெரிவியுங்கள். நீங்கள் மாதா லட்சுமியின் உண்மையான பக்தராக இருந்தால், மாதா லட்சுமியின் அன்பு, பாசம், ஆசீர்வாதம் பெற விரும்பினால், மாதா லட்சுமி உங்கள் வீட்டில் வசிக்க வேண்டும் என்று விரும்பினால், மாதா லட்சுமியை மகிழ்ச்சியடையச் செய்ய விரும்பினால் உடனடியாக வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் MariAmman Bhakti யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.